விவாகரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது சார். ரெண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை வந்து பிரியறதுன்னு ஒன்று இருக்குது. இங்கே ரெண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை இருக்கிற மாதிரி தெரியல. இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் உடல் ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
நஸ்ரியாவுக்கு.
அது வந்து ரெண்டு பேருமே தங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு பேசுகிறாங்க. முழுக்க முழுக்க ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு வந்து சொல்ல முடியாத ஏதோ ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. உடல் ரீதியான சிக்கல் இருக்குது. அவர் வந்து கோபம் வந்தால் பயங்கரமாக ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துவாராம். இந்த இடத்துல இந்த விவாகரத்து சிக்க வந்து இந்த சர்ச்சை எதனால் வருது அப்படின்னு சொன்னால், இரண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால அதனால் கொஞ்ச நாள் விலகி இருக்கலான்ற மாதிரி. அந்த விலகல் எப்படிப்பட்ட விலகல்? இந்த மகப்பேறுன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அந்த மகப்பேருக்கு வந்து கேட்டினா அங்கே வந்து சிக்கல் ஏற்படும் போது கணவன் மனைவி யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கிறாங்க, ஒருத்தர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணான்றாங்க. திருமணம் பண்ணிட்ட பிறகு அது கேட்டினா ப்ரொஃபஷனல் காரணங்களை காட்டி தள்ளி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு யாருமே அதை செய்யக்கூடாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு எண்ணம் இருந்ததுன்னா நம்ம மன வாழ்க்கையை நமக்கு வந்து ப்ரொஃபஷனலாக பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. இயற்கையாக வாய்ப்பு இருந்தும், மகப்பேருக்கு வாய்ப்பு இருந்தும் நீங்கள் செயற்கையாக தள்ளி போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டினா நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ வந்து இயற்கையாக அமையாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
fahadh faasil nazriya தம்பதியினருக்கு வந்து விவாகரத்து ஆக போறதா வந்து சில தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. nazriya சில நாட்களுக்கு முன்னாடி அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன நடக்குது, அதை பற்றின விஷயங்கள்?
இல்லை, நான் நினைக்கிறது என்னென்னா, பொதுவாக வந்து இப்போ பரவலாக எல்லோரும் சொல்கிறாங்க விவாகரத்துனா அவங்க தனிப்பட்ட விஷயம் தானே, அது ஏன் நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேட்குறான்.
ஆனா அவங்க பொதுவெளியில தானே அறிவிக்கிறாங்க.
இல்லை, நிறைய பேர் வந்து என்ன சொல்ல கேட்டேன்னா, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இரண்டாவது திருமணம் மூன்றாவது திருமணம் பண்ணிக்கிட்டால் அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க, வந்து விவாகரத்துனா அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம பேசும்போது சில காரணங்கள் சொல்கிறோம், சில எத்திக்ஸ் சொல்கிறோம், எப்படி இருக்கக்கூடாது சொல்கிறோம், எப்படி வந்து இருக்கிறாங்கன்றதை நம்ம சொல்கிறோம். அதுதான் நோக்கம் தவிர அவங்க விமர்சனம் பண்ணுறது நம்ம நோக்கம் கிடையாது. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு ராத்திரி 2 மணிக்கெல்லாம் முழிச்சிருந்து நம்ம பேசுகிறத கேட்குறத நம்ம பார்க்குறோம். அது அந்த மாதிரியான ஒரு வியூவர்ஸ்க்காக பேச வேண்டியதாக இருக்குது. கேட்டால் யாரெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறானோ அவெல்லாம் நம்ம பேசுகிறத வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி 2 மணிக்கும் கண் முழிச்சு வந்து பேசுகிறத நம்ம பார்க்குறோம். நோக்கம் ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேங்க. இங்கே அவங்களுக்கு வந்து விவாகரத்து நடக்குது. அந்த விவாகரத்து வந்து தனிப்பட்ட விஷயம் தானே, அதை பேசக்கூடாது. ஆமாம், பேசக்கூடாது தான், தனிப்பட்ட விஷயம். நம்ம அப்படி தான் நம்ம சொல்கிறோமே, பேசக்கூடாது. ஆனால் அதை தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, பல விவாகரத்துக்கள் நம்ம பேசி குறிப்பாக வந்து மிகப்பெரிய இசை மேதை அவருடைய விவாகரத்தை வந்து சோசியல் மீடியாவில் பேசின பிறகு தான் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமே வந்து இப்போ அவங்க வந்து ஒன்றா சேர்ந்துருக்குறாங்க.
மேதையா புயலா?
புயல் கூட சொல்லலாம், சரிங்களா?
ஓகே,
ஆனாலும் வந்து கேட்டால் வந்து யூடியூபர் மீது வழக்கு அது இது எல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க சேர்ந்து வாழ்கிறாங்கன்றதுக்கு அந்த அம்மாவோட ட்விட்டே போதும். அந்த அம்மா சொன்னாங்க, என்னை முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. இது ஏதோ நான் கேலி கிண்டல் பண்ணல. சில நேரங்களில் பேசும்போது இந்த இணையங்களே கூட இணையங்களை வந்து இணைத்து வைக்குதுன்னு சொல்கிறேன் நான்.
ஒரு நல்ல முடிவுல போய் முடியுது.
ஏதோ பிரிக்கிறது தான் நோக்கம் கிடையாது, நமக்கு அப்படி கிடையாது, எல்லார் வாழ்க்கையும் நடக்கும்.
இப்போ இந்த விஷயம் சார்,
ஸோ அதனால் வந்து இப்போ நானே தோப்புக்காரணம் போட்டு தான் வரேன் வீட்டில், சரிங்களா? எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாரும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து யாருமே வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களாம் கிடையாது சார். இங்கே வந்து nazriya விஷயத்தில் அவங்களுக்கு வந்து இந்த விவாகரத்து பண்ணுறது, அதான் விவாகரத்து சம்பந்தமாக விவாகரத்து நடந்துருன்ற மாதிரிலாம் சில பேர் பேசுகிறாங்க இல்லையா? அது நடக்கக்கூடாதுன்றது நம்மளுடைய நோக்கம், முதல்ல அது சொல்லிடுறேன் ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால் உடல் ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
நஸ்ரியாவுக்கு
ஆமாம், ரெண்டு பேருக்குமே அதை சொல்கிறாங்க, உடல்நிலை சரியாகும்னு ஒரு நம்பிக்கையோடு அவங்க பேசுகிறாங்க இல்லையா? அது வந்து ரெண்டு பேருமே தங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு பேசுகிறாங்க. இப்போது விவாகரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது சார். ரெண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை வந்து பிரியறதுன்னு ஒன்று இருக்குது. இங்கே ரெண்டு பேருக்கும் கருத்து வேற்றுமை இருக்கிற மாதிரி தெரியல. முழுக்க முழுக்க ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு வந்து சொல்ல முடியாத ஏதோ ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்குது, உடல் ரீதியான சிக்கல் இருக்குது. அவர் வந்து கோபம் வந்தால் பயங்கரமாக ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துவாராம். அது மாதிரி ஒரு ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, உடல் கூற ஏதோ சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. இந்த அம்மாவுக்கும் வந்து நஸ்ரியாவுக்கும் வந்து ஒரு சிக்கல் இருக்குது. சினிமாவில் வந்து கேட்டால் இவங்க விலகாமல் திருமணம், அதாவது 2014 வந்து அவங்களுக்கு வந்து பெங்களூர் டேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம், அதில் தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சாங்க.
டேஸ்
அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு போயிடுறாங்க. ஒரு வேளை திருமணம் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இன்றைக்கி நயன்தாரா பிளேஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு திறமையான ஒரு நடிகை. நீங்கள் ராஜாராணி படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டே அவங்க வந்து அந்த டான்ஸ் ஆடிட்டு வர்றது கேட்டால் இருக்கிறதுல அது வேற அளவுக்கு போச்சு.
நல்ல ட்ரெண்ட் ஆச்சு.
அது அப்படி வந்து ஒரு நகைச்சுவை குணம் நிறைந்த கதாநாயகிகள் ரொம்ப ரொம்ப குறைவானவங்க நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ரொம்ப அனுதாபத்தை அள்ளக்கூடிய ராஜாராணியில் வந்து கேட்டினா உண்மையிலேயே அதில் வந்து நயன்தாரா நடிச்சிருந்தாலும் கேட்டினா அந்த படத்தில் ராணினா அது வந்து nazriya தான்.
nazriya தான்
அவ்வளோ திறமையான ஒரு நடிகை, அழகான நடிகை. இந்த இடத்துல இந்த விவாகரத்து சிக்க வந்து இந்த சர்ச்சை எதனால் வருது அப்படின்னு சொன்னால், இரண்டு பேருமே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால அதனால் கொஞ்ச நாள் விலகி இருக்கலான்ற மாதிரி. அந்த விலகல் எப்படிப்பட்ட விலகல்ன்றது தான் இப்போ எல்லாரும் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார். சமந்தாவுக்கும் அப்படி தானே சார் ஆச்சு?
சமந்தாவுக்கு வந்து சார் வெடித்து வெளியே சொல்லலை சார்,
மியூச்சுவலாக அப்படியே
மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டாங்க. முதல் சிக்கல் என்னன்றது கேட்டேன், இந்த மகப்பேறுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மகப்பேருக்கு வந்து கேட்டினா அங்கே வந்து சிக்கல் ஏற்படும் போது இவங்க சொல்லியோ இல்லை அவங்க ரெண்டு பேரில் கணவன் மனைவி யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கிறாங்க, ஒருத்தர் வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணான்றாங்க. மகப்பேறு விஷயத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், ரெண்டு பேருமே வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா திருமணம் பண்ணிட்ட பிறகு அது கேட்டால் அந்த ப்ரொஃபஷனல் காரணங்களை காட்டி தள்ளி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு யாருமே அதை செய்யக்கூடாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு எண்ணம் இருந்ததுன்னா நம்ம மன வாழ்க்கை நமக்கு வந்து ப்ரொஃபஷனலாக பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு நான் வந்து nazriya விஷயத்தில் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன் நான். நீங்கள் கல்யாணம் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து கேட்டால் வந்து கொஞ்ச நாள் ஜாலியாக சுற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இயற்கையான ஒரு தடுப்பு முறைகளோ இல்லை செயற்கையான மருத்துவ முறை தடுப்பு முறைகள் போட்டுட்டு நம்ம மார்க்கெட் போயிடும், சினிமா வாய்ப்பு நழுவி போயிடும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் தள்ளி போட்டாங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து ஒரு கேப் விழுறதுக்கான காரணமாயிடும். திருமணம் ஆகிட்டாலே யாராக இருந்தாலும் சொல்லலாம், மனம் ஆகிட்டா அடுத்தது வந்து மகப்பேருக்கு போயிடணும். அதில் சிக்கல் ஏதாவது இருக்குது உடல் கூறில், இல்லை வந்து ஏதோ அவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சிக்கல் இருக்குன்னா அதுக்கான மெடிக்கலாக அதுக்கு என்ன ரெமடியோ அதை தேட ஆரம்பிச்சிடணும். ஒரு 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 வருஷம் விடலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே இல்லை வந்து மகப்பேரில் ஏதோ கேட்டால் வந்து இயற்கையாக எதுவுமே தடுக்காமல் வந்து அமையலை அப்படின்னு சொன்னால் அடுத்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடணும். எதுக்காகனா மூன்றாவதாக ஒரு நபர் வரும்போது, அது குழந்தையாக வரும்போது கேட்டால் அவங்களுக்கு வேறு விதமான ஒரு ரிலீஃப்லாம் கிடைக்கும், வேறு சில பொறுப்புகள் வந்துடும், வாழ்க்கையில் பிடிமானம் கிடைக்கும்.
இங்க அது இல்லை, இங்க அது இல்லை.
எல்லா கல்யாணமான கப்பல் ஜோடிகளுக்குமே என்ன கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் பிடிப்பு வர்றதுக்குன்னா மூன்றாவது ஒரு உறவு வந்துச்சுனாக்கா பிடிப்பு அதிகமாயிரும் வாழ்க்கையில். அது இல்லைன்னாக்கா கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்து நீங்கள் தள்ளி போகிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து செயற்கையான முறையில் தள்ளி போடுறீங்க அப்படின்னா இயற்கையாக வாய்ப்பு இருந்தும் மகப்பேருக்கு வாய்ப்பு இருந்தும் நீங்கள் செயற்கையாக தள்ளி போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டினா நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ வந்து இயற்கையாக அமையாமல் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்? அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போகணும். அதுக்கப்புறம் வந்து கேட்டினா அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது தான் உங்களுக்கு என்ன உடலில் சிக்கல்ன்றது அப்போ தான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் தெளிவாக. நான் சொல்கிறேன்னா ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மனம் ஆயிடுச்சுன்னா அடுத்தது மகப்பேருக்கு நீங்கள் போகணும். மகப்பேருக்கு போகாமல் நீங்கள் வந்து கேட்டினா வந்து இயற்கையான முறையில் அமையக்கூடியதை தடுத்து நீங்கள் செயற்கை முறையில் நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அந்த தள்ளி போட்ட பிறகு நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் இது வந்து பொருள் இல்லைல்ல வாங்குறதுக்கு, எப்போ நம்ம காசு இருந்தோ அப்போ பணம் கொடுத்து வாங்கிக்கலாம், எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ வாங்கிக்கலாம்னு. இது மகப்பேறுன்னு கேட்டினா சொல்லுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வரம் அது மகப்பேறுன்றது. அப்போது அதை வந்து நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ கிடைக்காத போது அப்போ நீங்கள் சிகிச்சைக்கு பார்க்க போகும்போது அப்போ சிகிச்சையில் உங்கள் உடலில் என்ன சிக்கல்ன்றதெல்லாம் அப்போ சொல்லும்போது அப்போது உங்களுக்கு வந்து விரக்தி ஆகிடும், ஓ இப்படி ஆயிடுச்சான்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்து இருக்குதான்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு உடல் ரீதியாக ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்குது. ஏன்னா அவங்க நேரடியாக சொல்கிறாங்க, யார் nazriyaவே எனக்கு உடல் நலம் சரியான பிறகுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இங்கே வந்து இவர் வந்து நான் சொல்லிட்டேன்னா நான் வந்து சத்தம் போட்டு கத்துற வியாதி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொன்ன மனநோய் காரணமாக கூட இருக்கலாம்.
சரியான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட்டு போனாங்கன்னா வந்து சரி பண்ணிக்கலாம். இவங்கள்ட்டலாம் பணம் இருக்குது, உயர் சிகிச்சை கொடுக்க முடியும், வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து இவங்க தீர்த்துக்க முடியும். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய காரணம் தான் இருக்குது. இதனால் வந்து விலகி இருக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா அந்த விலகல் எப்படிப்பட்ட விலகல்ன்றது அவங்க சொல்லலை. அதனால் நம்ம வந்து டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அந்த முடிவுக்கு போயிட முடியாது.
ரெட்ரோ இசை வெளியீட்டு விழாவில் சிவகுமார் அவர்கள் பேசுனது பெரிய ஒரு பரபரப்பா இருந்தது. சிக்ஸ் பேக் வந்து சூர்யா அவர்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஹீரோவாவது வச்சிருக்கானா அப்படின்ட்டு கேட்ட ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு பேசும் பொருளா வந்தது.
ம்
ஏன் மகனை வந்து இந்த அளவுக்கு சிவகுமார் அவர்கள் வந்து தூக்கி பேசுனது இதுவே முதல் மேடை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
ம் அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல, அப்படி தான் இருக்குது இது, அப்படி தான் இருக்குது.
இதை எப்படி பார்க்கிறது?
ஒரு நடிகனுக்கு வந்து சிக்ஸ் பேக் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? நான் கேட்குறேன்.
அல்ல, அந்த ஒரு ட்ரெண்டிங் கல்ச்சரை கொண்டு வந்திருக்காருல்ல
முதல்ல மேடையில் முதல்ல ஃபஸ்ட்டு சிவகுமார் வந்து குடும்பம் வந்து இன்னும் திருந்தலை. இது சிவகுமார் குடும்பம் வந்து இன்னும் திருந்தலை. இந்த நாக்கில் சனின்னுவாங்கல்ல, அது இதுதான். ஏற்கனவே நீங்கள் செல் தட்டின்னு ஒரு சிறப்பான பேரை வாங்கி வச்சிருக்கிறாரு சிவகுமார். செல் தட்டி சிவகுமார் ஒரு 35-40 ஆண்டு காலம் சினிமாவில் வந்து வேலை செஞ்சுட்டு புகழடைஞ்ச பிறகு இப்போ பேர் என்ன கேட்டால் செல் தட்டி சிவகுமார் அப்படி தான் வந்து பரவலாக புகழ்பெற்ற பேராக இருக்குது. என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டினா லீஸுக்கு எடுத்த மாதிரி பேசுவாங்க மேடைகளை. அப்படி தான் கொஞ்ச காலம் வந்து ஜோதிகா, கொஞ்ச நாள் அவங்க சொந்தக்காரன் ஒருத்தர்னால ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா அவர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கார்த்திக், இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து கார்த்திக் பேசுறதாவது நம்ம வந்து கார்த்திக் பேசுறதாவது கேட்டால் அந்த லட்டுன்ற விஷயத்தை வந்து கேட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டாரு அப்படின்னா உடனே பவன் கல்யாணம் வந்து பேசி அது சர்ச்சையாச்சு.
ஞானவேல் ராஜா.
பொதுவாக அவரை கார்த்தியை சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒரு சம்பவம் வந்து அந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் கஸ்தூரி வந்து செல்ஃபி எடுக்கும்போது அவர் பேசினா அது வந்து அதெல்லாம் சரியான விஷயந்தான். கஸ்தூரி வந்து செல்ஃபி எடுத்ததெல்லாம் வந்து கேட்டால் அது வந்து அவர் வந்து அந்த இடத்துல மறுப்பு தெரிவிச்சு கரெக்டு. லட்டு விஷயத்தில் அவர் வந்து கேஷுவலாக தான் சொன்னார் அது, சரிங்களா. அதுக்கப்புறம் அவர் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அந்த லட்டு எவ்வளோ சிக்கலாச்சு உங்களுக்கு தெரியும்.
இப்ப சிவகுமார் இந்த பேசின
நான் திருப்பதி லட்டு வந்து இந்த மாதிரி சிக்கலாச்சுக்கிட்டேன். அதெல்லாம் வந்து பெருசாக கார்த்தியை சொல்ல முடியலனாலும் கூட சூர்யா பேசுனது வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்க கங்குவான்னு சொன்னார், வாயை பொழந்துன்னு போயிடுச்சு, சரிங்களா. அதுக்கப்புறம் இவர் பேசுனது எப்போவுமே சிவகுமார் பேசும்போது கேட்டினா இந்த மேடையில் பேசும்போது ஒருமையில் எவன் இருக்கான் அவன் இருக்கான்னு சொல்லிட்டு சிவாஜி இருக்கும்போது பேசியிருப்பீங்களா நீங்கள்? சிவாஜி இல்லை எம்ஜிஆர் மேடையில் இருக்கும்போது சிவகுமார் இப்படி பேச முடியுமா? நீங்கள் ஒரு பேசுறது கூட ஒன்று இருக்குது சார். முதல்ல நீங்கள் பேசுறதே முட்டாள்தனம். இது நடிக்கிறதுக்கும் சிக்ஸ் பேக்குக்கும் சம்மந்தமே கிடையாது, சரிங்களா. தியாகராஜ பாகவதர் அந்த காலத்தில் வந்து கோல் வச்சுனார் அவர், சிக்ஸ் பேக் வச்சுட்டா கோல் வச்சுனார் எம்ஜிஆர், சிக்ஸ் பேக் வச்சுட்டு இருந்தார் எம்ஜிஆர். உடற்பயிற்சி செய்யக்கூடிய நடிகர்கள் வந்து எல்லாருமே இங்கே எம்ஜிஆர் கூட சேர்த்துக்க முடியாது. அதில் முத்துராமன் சேர்த்துக்க முடியும், ஜெய்சங்கர் சேர்த்துக்க முடியும், ஜேம்ஸ் பாண்ட் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் பேர் எடுத்தவர் அவர். ஸோ படங்களை நடிச்சுதான். இங்கே சிக்ஸ் பேக்கெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அப்படி பார்த்தா வந்து நான் வந்து சிக்ஸ் பேக் வச்சிருந்தா பெரிய நடிகர்னா மொட்டை ராஜேந்திரன் இந்நேரம் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிருக்கணும், சூர்யா ரேஞ்சுக்கு வந்துருக்கணும். சிக்ஸ் பேக்குக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அப்ப அந்த பேச்சு
அது திமிர்த்தனமான பேச்சு. இது பணம் இருக்குல்ல, பேச வைக்குது. அதான் உண்மை.
இல்லை, இப்போ அதை எப்படி பார்க்கறது அப்படின்னா, போன படம் கங்குவாவில் வந்து பெரிய லெவலுக்கு சூர்யா அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க விமர்சனம் பண்ற இடத்துல சூர்யா அவர்கள் இல்லை, அவர் இந்த மாதிரியான அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காருன்ட்டு அப்பாவா சொல்லியிருக்கலாம் இல்லையா?
சார் இப்போ நானே சொல்கிறேன் சார், சூர்யா மாதிரி ஒரு நடிகன் வந்து பார்த்தா பிறவி கலைஞன் சார் சூர்யா. நான் சொல்கிறேன்ல, பிறவி கலைஞன்.
ஓ, அது வேற.
நடிக்கிறதுக்குன்னே பிறந்தவங்களுக்குன்னா நீங்கள் கமல், விக்ரம், சூர்யா இவங்களெல்லாம் நடிக்கிறதுக்குன்னு பிறந்தவனுங்க. ரகுவரன் ஒல்லியாக இருப்பார், அப்படியே எலும்பு தான் இருக்கும்.
ஆனா பாடி லாங்குவேஜா?
இன்றைக்கி ஒரு ஆல்டர்னேட்டே கிடையாது. ஒரு ரகுவரனுக்கு வேறு ஆல்டர்னேட் யாருன்னா இருக்கிறாங்களா இன்றைக்கி? நான் கேட்குறேன், சிட்டிக்கு தட்டி கேட்குறேன்னு. யாராவது ரகுவரனுக்கு ஈக்குவலாக நீங்கள் நடிக்கிற ஒரு நடிகனை காட்டுங்க பார்க்கலாம். முடியுமா? சூர்யாவால் முடியுமா ரகுவரன் மாதிரி? இல்லை கார்த்தியால் முடியுமா? இல்லை ஏன் சிவகுமாரால் முடியுமா? தப்பான இன்னொரு நடிகரை பார்த்து இவனுங்களெல்லாம் இது இருக்கா? எவன் எவன் இருக்கிறான் சிக்ஸ் பேக் வச்சு எவன் இருக்கிறான்? நீ யாரை பார்த்த? நீ முதல்ல எப்போ வந்த நீ தியாகராஜ பாகவதர் நீ சட்டை கட்டு பார்த்தியா நீ? நான் கேட்குறேன், அடிப்படை அறிவு வேணும் சிவகுமாருக்கு. முதல்ல ஒரு மேடையில் போய் மைக்கை கையில் வாங்கினோன்னா என்ன பேசணும்னு தெரியணும். இன்னொருத்தர் நீங்கள் வந்து இது பண்ண மாதிரி கேட்டால் இப்போ கார்த்தி மாதிரி ஒரு அரை அடி வளர சொல்லுங்களேன் பார்க்கலாம். எப்படியும் ஒரு ஹாஃப் ஃபீட் இருக்கும் கார்த்திக்கும் வந்து சூர்யாக்கும். ஒரு வளர சொல்லுங்க பார்க்கலாம். கார்த்தியால் சிக்ஸ் பேக் கொண்டு வர முடியல, ரைட், ஓகே, சிக்ஸ் பேக் அவரால் முடியாதுங்க. இவர் ஒரு அரடி வந்து வளர்ந்துட சொல்லுங்க கார்த்தி உயரத்துக்கு. நான் இயற்கை கொடுக்குறது சார் உடம்பு. ஏதோ உன் நேரம் நல்லா இருக்குது, மைக்கை பிடிச்சி பேசுகிறேன். உன் நேரம் சரியில்லாதெல்லாம் உன் வயசு உள்ளவெல்லாம் போய் சேர்ந்துட்டான். இதுதான் உண்மை. உங்களுக்கும் அதுதான், எனக்கும் இதுதான். புரியுதுங்களா? அவர் ஏன்னா அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கலியுக மார்க்கண்டேயன்னு சொல்லி ஒரு சொல்லிட்டாங்க. மார்க்கண்டேயன்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும்ல.
ம்.
அது சொன்னதுனால மண்டையில் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு வேலை. அதெல்லாம் கிடையாது. கலியுக மார்க்கண்டேயன், மாறு இல்லாத கண்டேயன் அதெல்லாம் கிடையாது. நேரம்னு ஒன்று இருக்குது. அந்த நேரம் வர வரைக்கும் ஓடும் மிஷின். அவ்வளோதான் சார். எல்லாருக்கும் சேகோரக்கும் அதான் நிலைமை.
ஆமாம்.
இன்றைக்கி பேசுகிறேன், அடுத்த நிமிஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து இப்போ எனக்கே கூட காலைல வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம், தோப்புக்காரனை போட்டு வந்தேன். நீங்கள் கூட கேட்கவே இல்லை. எதுக்கு தோப்புக்காரனை போட்டு கேட்டிங்களா? நீங்கள் கேட்கலல்ல. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை இல்லை sir, Vertigo problem.
இல்லை, அது குடும்ப பிரச்சனை. ஆ.
So அதனால் எனக்கு கேட்டால் தோப்புக்காரணம் போட்டால் 10 தோப்புக்காரணம் போட்டால் வெர்டிகோ ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொன்னாங்க.
Okay okay
அதனால வந்து மருந்து மாத்திரலாம் கிடையாது, தோப்புக்காரணம் போட்டால் சரியாயிருந்தாங்க. 10 தோப்புக்காரணம் போட்டு வரோம், அவ்வளோதான். ஸோ இவ்வளோதான் உடற்பயிற்சி தானே சார், அவ்வளோதான்.
okay okay okay
Tamil சிவகுமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டாக்டரை அப்ரோச் பண்ணணும் முதல்ல. இது அந்த மேடையில் ஏறினா மைக்கு கையில் பிடிச்சா அவ இவன் பேசுறது இல்லை, உச்சத்தில் போயிட்டு இருக்கு. அடுத்த கட்டம் கேட்டால் இப்போ அடுத்த சக நடிகர்களை பாடி ஷேமிங் பண்ணுற அளவுக்கு வந்துட்டீங்க கிட்டத்தட்ட. இது என் புள்ள மாதிரி எவனும் கிடையாது இது அப்படின்னு வந்துட்டீங்க. எல்லாம் தப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் ஜோசியக்காரங்கிட்ட போகிறீங்க, அங்கே போகிறீங்க, அதெல்லாம் உங்களுடைய வேலை. அது ஜோசியக்காரன்ட்ட போன உடனே முகத்தை வச்சு தான் அவருக்கு தொழில் அமையும்னு சொல்லிட்டாராம். என்ன அதுக்கப்புறம் நீங்கள் கார்த்திகை கேட்டுருக்கணும்ல, கார்த்திக் என்ன பண்ணுவார் கேட்டிங்களா நீங்கள்?
ஓகே.
அதெல்லாம் கேட்கலாம். ஒரு பிள்ளைக்கு சொல்லணும், அடுத்த பிள்ளைக்கு சொல்லணும்ல.
ம்.
இதெல்லாம் தேவை. ரொம்ப பேசக்கூடாதுன்ற நான் ஒரு லிமிட்டாக இருக்கணும். கேட்கறலாம் இங்கே கேனையை முட்டாள் ஒன்றும் கிடையாது. சிவகுமார் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் சில பேருக்கு அந்த வியாதி இருக்குது. மைக்கை கையில் பிடிச்ச உடனே மொத்த பேரை முட்டாள் நினச்சிருவோம்.
ஓகே.
நம்ம கண்ணு முன்னாடி இருக்க முட்டாள். அப்படி பேசக்கூடாது.
Okay, okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.